வணக்கம். Makkal Sattam News. நம் தேசத்தின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு சேலம் முள்ளுவாடி கேட் அருகில் உள்ள ஜாகர்ஜா மக்கான் சுன்னத் சமாத் ட்ரஸ்ட் போர்டு பள்ளிவாசல் வளாகத்தில் சுதந்திர தின விழா கொண்டாடினார்கள். இந்நிகழ்ச்சிக்கு முத்தவள்ளி ஜாவிஸ் தலைமையிலும் ஜாகர்ஷா மக்கான் பள்ளிவாசல் நிர்வாகம் ஒருங்கிணைப்பாளர் அல்பர் முன்னிலையில் நாசர்கான் என்கிற அமான் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செய்தார். சுதந்திர தினத்தை கொண்டாடும் வகையில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்கள். இதில் பள்ளி குழந்தைகளுக்கு இனிப்புகள் மற்றும் நோட்டு புத்தகங்கள் உள்ளிட்டவைகளை நாசர்கான் என்கிற அமான் வழங்கி வாழ்த்து சொல்லி கௌரவித்தார். இந்நிகழ்வின் அப்பகுதியில் உள்ள மக்கள், பள்ளி மாணவ மாணவிகள், இளைஞர்கள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நகரவை ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சுதந்திர தின விழா கொண்டாடினார்கள். இதில் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் நாசர்கான் என்கிற அமான் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செய்தார். இந்நிகழ்ச்சியில் பெற்றோர் ஆசிரியர் கழக பொருளாளர் நசீர், கல்வி ஆலோசகர் மற்றும் பயிற்சியாளர் ஏ எஸ் இளையராஜா, வாசவி அம்மன் மாநில தலைவர் லட்சுமணகுமார், தமிழ்நாடு ஓய்வு பெற்ற கல்லூரி மாநில தலைவர் பேராசிரியர் மாது ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பள்ளி மாணவர்களுக்கு பேச்சு போட்டி, மாறுவேட போட்டி போன்ற போட்டிகள் நடத்தினார்கள். இதில் மாணவர்களுக்கு பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் நாசர்கான் என்கிற அமான் பரிசு வழங்கி வாழ்த்து சொல்லி கௌரவித்தார். இந்நிகழ்வில் பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், ஆசிரியைகள், தலைமை ஆசிரியர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
காவல்துறையில உயர் அதிகாரிகளாகவும், பக்கத்திலே இன்று கொடியேற்றி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மேயர் எல்லாம் கூட இந்த பள்ளியிலே படித்தவர் தான். அப்படி பல அரசியல்வாதிகளை, பல கல்வி மேலாளர்களை, அரசு உயர் அதிகாரிகளை உருவாக்கிய பள்ளி இந்த பள்ளி. மிக சிறப்பு வாய்ந்த பழமையான இந்த பள்ளியிலே நீங்கள் எல்லாம் படிக்கிறீர்கள் என்பது உங்களுக்கெல்லாம் ஒரு பெருமை என்பதனை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இந்த பள்ளிக்கு நானெல்லாம் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவராக, பொருளாளராக, உயர்மட்ட குழு உறுப்பினராக என்னுடைய சகோதரர் நாங்கள் எல்லாம் இருக்கிறோம் என்பது எங்களுக்கு ஒரு பெருமை தரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. பள்ளிக்கு கிடைத்த ஆசிரியர் ஆசிரியர்கள் மிக மிக சிறப்பாக நீங்கள் அனைவருமே பணியாற்றுகின்றீர்கள். உங்கள் அனைவரையும் மீண்டும் மீண்டும் இந்த எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவில் உங்களை நான் வணங்கி வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுடைய அதுவும் பரிசுகளை வழங்குவதிலேயும் முதல் மதிப்பெண் பெறுகின்றவர்களுக்கு ஊக்குவிப்பதற்காக நீங்கள் ஒவ்வொரு கிராம் காயினையெல்லாம் ஒரு ஆசிரியை கொடுத்து மகிழ்கிறார் என்றால் அது நான் இங்கேதான் பார்க்கிறேன், இதை இங்கேதான் கேள்விப்பட முடிகிறது. அவர்களுக்கு இந்த நேரத்திலே என்னுடைய நன்றி. உயிர் தியாகம், பொருள் தியாகம் இருக்கிறது. நீங்கள் அதெல்லாம் பாடப்புத்தகங்களை கூட படித்திருப்பீர்கள், யாரெல்லாம் உயிர் தியாகம் செய்தார்கள் இந்த சுதந்திரத்திற்காக என்று. அவர்களை இந்த நேரத்திலே நாம் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவதும் கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய வீர வணக்கத்தினை இந்த நாளில் நமக்கு சுதந்திரம் பெற்று தந்த தியாகிகளுக்கு, அவர்களுடைய குடும்பத்தாருக்கு தெரிவிக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட அவர்கள் பெற்று தந்த இருக்கிறோம். சிறக்கட்டும் உங்கள் பணி. எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவிலே நாம் ஒரு உறுதி மொழி ஏற்போம். கல்வி இல்லா குடும்பமே இருக்கக்கூடாது, கல்வி இல்லா இடமே இருக்கக்கூடாது. கல்வி, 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 அதுதான் நம்மை பாதுகாக்கும் பாதுகாக்கும் என கூறி இதை நீங்கள் கடமை முடிக்க வேண்டும் என்று உங்களுக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோளை தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியையும் உரித்தாக்கி நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சிறப்பிக்க வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நாடு ஒரு மதசார்பற்ற ஜனநாயக நாடு. சுதந்திரம் அடைவதற்கு உயிர் தியாகங்கள், பொருள் தியாகங்கள், எல்லா தியாகங்களும் செய்து செய்த அப்புறம் தான் இந்த நாடு சுதந்திரம் அடைந்தது. அது எல்லாத்துக்கும் தெரியும். மாணவ செல்வங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் கூறி விடைபெறுறேன். வரலாறு தெரியாதவன் என்றைக்குமே வரலாறு படைக்க முடியாது. அதன் அடிப்படையில நம்முடைய அண்ணன் சொன்னதுதான், கல்வி, கல்வி, கல்வி தான் இந்த நாட்டுடைய மேம்பாட்டுக்கும் சரி, நம்முடைய வாழ்வாதாரத்துடைய மேம்பாட்டுக்கும் சரி, எல்லாத்துக்கும் இந்த கல்வி தான் உதவும்.
Also, the entire country celebrates this day with the spirit of patriotism. To gain this freedom, many sacrifices by freedom fighters and the one who struggles for our country. Besides, the lot of reasons to celebrate the Independence Day. Thank you.
மாணவர்கள் வந்து ரொம்ப பிரில்லியன்ட், உண்மைதானே? என்னோட நீங்க எல்லாம் பிரில்லியன்ட் சார். போன தடவை இங்க வந்தப்ப பசங்கள்ட்ட கேட்டோம், உங்களுக்கு பிடிக்காத வார்த்தை என்ன அப்படின்னா அட்வைஸ்ன்ட்டான். எடுத்தோன்னு அதான் சொன்னான், எடுத்தோன்னு அதான். அதனால அட்வைஸ் சொல்ல வரல, ஓகேவா? வர்றப்போ ஒரு மாணவன் அப்படியே பேசிட்டு வரான், டேய் இந்த கொடி எப்படிடா குத்துறது? ஏன்னா குத்துறதுல நிறைய பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனை சொல்லு? எது மேல வரணும், எது கீழே வரணும்னு. ஆஹ் அதுக்கு அவன் பையன் அவங்களுக்குள்ள பேசிட்டு இருக்கிறான். எப்படி பேசிட்டு இருந்தான் தெரியுமா? ஏய், சாப்பாடு சாப்பிடுறப்ப வாழை இலை எங்க இருக்கும்? எங்க இருக்கும்? கீழே. ரெண்டாவது சாப்பாடு, அதுக்கு மேல சாம்பாரோ குழம்போ, அதுதான் கணக்கு. அவன் அவன் அந்த லெவல் டேய் அப்படிதான்டா குத்துருந்தான், ஒரு தப்பா குத்திருந்தான். நம்மளால எப்படி சொன்னான் பாத்தியா? சோ அது மாதிரி அறிவு வந்து எல்லா விதத்திலும் எப்படி நம்ம கரெக்டா அப்ளை பண்ணணும். ஆக்சுவலா மெயினா மைண்ட்ல வச்சுக்க, இந்த சுதந்திர தினம் எதுக்காக கொண்டாடுறோம் அப்படின்னா, இன்னையில இருந்து ஒரு நல்ல ஒரு உறுதிமொழியை நம்ம வச்சுட்டு உங்களுடைய நிறைய அச்சீவ்மெண்ட் பண்றதுக்கு தான். ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா உலகத்திலேயே வந்து நம்ம தான் வந்து எல்லா இதுல ஃபர்ஸ்ட்ல இருக்கோம். எதுல ஃபர்ஸ்ட்ல இருக்கோம்? எதுலப்பா ஃபர்ஸ்ட்ல இருக்கோம்?
அதிக மக்கள் தொகை.
ஆஹ் பாத்தியா, அதுல அதிக மக்கள் தொகை. Very good, right. சரி, அவருக்காக ஒரு சின்ன கிளாஸ் பண்ணிடுவோமே. அவன் கரெக்டா எப்படி சொல்றான்.
தாய் தந்தையரை வணங்கி, ஆசிரியர்களை வணங்கி, நம்முடைய செயல்களை தினமும் நன்றாக ஆராய்ச்சி செய்து நம்முடைய நாட்டிற்கு சேவை செய்ய வேண்டும் என்பது மாணவர்களுடைய கடமை, மாணவர்களுடைய இதுதான்.
சிந்தி வாங்கிய இந்த சுதந்திரத்தை பேணிக் காக்க வேண்டியது குழந்தைகளாகிய உங்கள் கடமை அப்பா. நன்றி, வருகிறேன்.
போதிலும்.